தற்சார்பு இந்தியா நிதியுதவி திட்ட முன்னேற்றங்கள் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆய்வுக்கு பின் வெளியிடப்பட்ட தகவல்கள். நாட்டில் கொரோனா தொற்றை எதிர்த்து போராட சிறப்பு பொருளாதார நிதியுதவி திட்டத்தை பிரதமர் திரு narendra modi அவர்கள் சென்ற ஏப்ரல் மாதம் அறிவித்தார். அப்போது அவர் நாட்டை பொருளாதாரத்திலிருந்து தற்சார்பு முறைகளில் மீட்டெடுக்க ரூபாய் இருபது லட்சம் கோடி மதிப்பில் பல துறைகளையும் நிமிர வைக்கும் திட்டங்களை அறிவித்தார். தற்சார்பு இந்தியா இயக்கத்திற்கும் அவர் அழைப்பு விடுத்தார். பொருளாதாரம், உள்கட்டமைப்பு, முறையான அமைப்பு, துடிப்பான மக்கள் மற்றும் தேவை ஆகியவை தற்சார்பு இந்தியாவின் ஐந்து தூண்கள் எனவும் அப்போது பிரதமர் குறிப்பிட்டார். பிரதமரின் இந்த அழைப்பை தொடர்ந்து தற்சார்பு இந்தியா நிதியுதவி திட்டம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியமை பதிமூன்று மற்றும் பதினேழாம் தேதிகளில் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் வெளியிட்டார். அதைத் தொடர்ந்து தற்சார்பு இந்தியா நிதியுதவி திட்டம் இரண்டு புள்ளி பூஜ்ஜியமை கடந்த அக்டோபர் பனிரெண்டாம் தேதியும் மற்றும் நிதியுதவி திட்டம் மூன்று புள்ளி பூஜ்ஜியமை நவம்பர் பனிரெண்டாம் தேதியும் அறிவித்தார். இதில் நிதியுதவி திட்டம் மூன்று புள்ளி பூஜ்ஜியமை அமல்படுத்தும் நடவடிக்கையை சம்பந்தப்பட்ட அமைச்சகங்கள் மற்றும் துறைகள் உடனடியாக தொடங்கின. இதன் முன்னேற்றத்தை ஆய்வு செய்யும் மற்றும் கண்காணிக்கும் பணிகள் முறையாக நடக்கின்றன. இந்த தற்சார்பு இந்திய நிதியுதவி திட்டங்கள் அமலாக்கப்படும் பணிகள் குறித்து மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் மூன்று நாட்களாக அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடத்தினார். அதன் பிறகு இந்த திட்டத்தை அமல்படுத்தியதில் ஏற்பட்டுள்ள முன்னேற்றங்களின் முக்கிய அம்சங்கள் குறித்து அறிக்கை வெளியிடப்பட்டது. அதன்படி சிறு, குறு, நடுத்தர நிறுவனங்கள் உட்பட வர்த்தக நிறுவனங்களுக்கு ரூபாய் மூன்று லட்சம் கோடி பிணையில்லா கடன்கள் வழங்கும் பணிகளின் முன்னேற்றம் குறித்தும், வங்கிசாரா நிதி நிறுவனங்களுக்கு ரூபாய் நாற்பத்தி ஐயாயிரம் கோடி அளவு வட்டி உத்தரவாத திட்டம் மேற்கொள்ளப்படும் திட்டம் குறித்தும் ஆய்வு செய்தார். அதேபோல் விவசாயிகளுக்கு நபார்டு வங்கிகள் மூலம் ரூபாய் முப்பதாயிரம் கோடி கூடுதல் அவசரகால மூலதன நிதி வழங்கப்பட்டுள்ளது. விவசாய கடன் அட்டைகள் மூலம் இரண்டு புள்ளி ஐந்து கோடி விவசாயிகளுக்கு ரூபாய் இரண்டு லட்சம் கோடி அளவிற்கு கடன் வட்டி சலுகை அளிக்கப்பட்டுள்ளது. வரி செலுத்துவோர் எண்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஒன்பது லட்சம் பேருக்கு கூடுதலாக செலுத்தப்பட்ட வரி ஒரு லட்சத்து நாற்பத்தி ஐயாயிரத்து அறுநூற்று பத்தொன்பது கோடி திருப்பி அளித்தது. பிரதமரின் வீட்டு வசதி திட்டத்திற்கு ரூபாய் பதினெட்டாயிரம் கோடி கூடுதல் நிதி, வேளாண் கட்டமைப்பை மேம்படுத்த ஒதுக்கப்பட்ட ரூபாய் ஒரு லட்சம் கோடி குறித்தும் ஆய்வு செய்தார். மேலும் கால்நடை வளர்ப்பு கட்டமைப்பை மேம்படுத்த ரூபாய் பதினையாயிரம் கோடி தற்சார்பு இந்தியா நிதியுதவி திட்ட அமலாக்கம் குறித்து சம்பந்தப்பட்ட துறை செயலாளர்களுடன் மத்திய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் ஆலோசனை நடத்தினார்.